Hi friends, welcome to MSworld. இன்றைக்கி பூண்டு பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு பூண்டு தக்காளி சேர்ந்த தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கிளிப்பிங் பார்க்கும்போதே உங்களுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு தெரியும். அப்படி சப்போஸ் தெரியலனாலும் பிரச்சனை இல்லைங்க, நான் ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் போது சொல்லிடுறேன். நல்லெண்ணெய் நல்லா சூடேறணுங்க. தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். தொக்குனாலே நல்லா எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அது வாசமாக இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். வரமிளகா உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்து அதை சிம்மில் நல்லா வச்சு வறுத்துக்கணுங்க, கருகக்கூடாதுங்க. பூண்டு தோல் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த பூண்டு தாங்க இப்போ அடுத்து வறுக்க போகிறோம். இது வந்து கருகக்கூடாதுங்க, நல்லா செவந்து வர மாதிரி வறுக்கணுங்க. ரொம்ப அப்படியே கிறிஸ்பியாக இருக்கணும்லாம் இல்லைங்க, பொன்னிறமாக வதங்கினா போதுங்க. இந்த பூண்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வதங்கினதும் அதில் 2 போர்ஷன் மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடுறோம். மீதி ஒரு போர்ஷனை வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறோம். அது தனியாக வந்து பூண்டு தொக்கில் தனித்தனியாக பூண்டு தெரியணும் இல்லைங்களா, அதுக்காக அதை வந்து தனியாகவே வச்சுக்கிறோம். இப்போது இந்த காஞ்ச மிளகா வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் இந்த பூண்டு வறுத்ததையும் சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபஸ்ட்டு மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு இந்த வரிசையில் அரைச்சிக்கிறோங்க. அப்புறம் தக்காளி பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த தக்காளி பச்சையாகவே கழுவி இந்த பூண்டு மிளகா அரைச்சதில் சேர்த்து திரும்ப அரைச்சிக்கணுங்க. சொத சொதன்னு அரைச்சிக்கணுங்க, ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுருக்கிற பூண்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வறுத்தெடுத்த எண்ணெய் எல்லாம் அப்படியே தானே இருக்குது. அந்த எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு போடுறோங்க. கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் வெந்தயம் சீரகம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கிறோங்க. இந்த நேரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுமே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோங்க. இது விழுது சேர்த்துட்டு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கூட இதில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சுண்ட வைக்க தான் போகிறோம், அதனால் தண்ணி எல்லாம் வற்றிடுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. விழுது சேர்த்ததுமே கல்லுப்பு, வெல்லம், புளிக்கரைசல். புளிக்கரைசல் வந்து திக்காக இருக்கணுங்க. சுத்தம் பண்ணி எதுவும் குப்பை தூசி இல்லாமல் பார்த்து நல்லா திக்காக கரைச்சி சேர்த்துக்கிறோங்க. இது இனிமேல் நமக்கு வந்து ஸ்டவ்வில் வேறு எந்த வேலையும் இல்லைங்க. நல்லா சிம்மில் வச்சு அந்த எண்ணெய் தனியாக உங்களுக்கு தெரியுங்க, அந்த பதம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. அவ்வளோதாங்க, இதில் நமக்கு வேலை இல்லைங்க. இனிமேல் அடுப்பு தாங்க பார்த்துக்கணும். சிம்மை மட்டும் சிம்மில் வச்சுக்க வேண்டியதாங்க, ஸ்டவ்வை மட்டும்.
குறைஞ்சது ஒரு 40 நிமிஷம் சிம்லையே வச்சு சுண்ட விடணுங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு இந்த ஸ்டேஜ் ஓகேங்க. இதை விட நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட்டி வச்சு சிம்லேயே வச்சுருக்கலாம். இல்லை இதை விட கொஞ்சம் லிக்யூடாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நான் ஊறுதா? பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்லேயும் நான் ஊறுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.